ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்க வேண்டும் ஒரு நல்ல பிள்ளை உருவாக்க வேண்டும் என்றால் பெற்றோர்கள் முன்மாதிரி மிக்கவர்களாக இருக்க வேண்டும் ஒரு பிள்ளையுடைய வாழ்க்கை இருக்கிறதே தந்தையுடைய ரகசியம் என்கின்றார் மகனுக்கு திருமணம் முடித்து கொடுக்கிற நேரத்தில் நல்ல மருமகளை தேர்ந்தெடுப்பது பெற்றோர்களுடைய கடமைகளில் ஒன்று மறந்துடாது ஒரு நல்ல பிள்ளை உருவாக வேண்டும் நல்ல தாயாக ஒரு தாய் இருக்க வேண்டும் பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கேட்கின்றதுவா அல்லாஹிடத்திலே திரையில்லாமல் கபூலாகும் ஹலாலா அந்த பிள்ளையை பெற்றெடுத்து அந்த பிள்ளைக்கு الحمد لله رب العالمين غافر الذنب وقابل التوب شديد العقاب ذي الطول لا اله الا هو اليه المصير والصلاه والسلام على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون وقال ايضا والذين يقولون ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قره اعين وجعلنا للمتقين اماما صدق الله العظيم

இவ்வுலகில் வாழுகின்ற மக்களை நேரான சீரான பாதையிலே வழிகாட்டுவதற்காக முள் உலகத்திற்கும் அன்பாக அருளாக அனுப்பப்பட்ட எமது உயிரலும் மேலான சல்லல்லா செல்லும் அவர்கள் மீதிலும் அன்னாரின் சுண்ணாக்களை வாழ்க்கை வழிமுறைகளை எடுத்து நடந்த கண்ணியமான சஹாபாக்கள் தபேன்கள் நல்லடியார்கள் இவ்வுலகில் வாழ்கின்ற முமீனான முஸ்லீமான அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக அல்லாஹுடைய மாளிகையில் ஏற்றுக்காபுர நீயத்துடன் அமர்ந்திருக்கும் இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாஹு இன்னடியார்களே அல்லாஹுடைய சட்டங்களை எமது வாழ்க்கையிலே இயன்றளவு அவைகளை எடுத்து நடந்தும் அவனால் ஹராமாக்கப்பட்ட விடயங்களை எமது வாழ்க்கையிலே முற்றுமுழுதாக அவைகளை தவிர்ந்து நடந்து கொள்ளும்படி முதற்கண் குறைகள் நிறைந்தெனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்குவாவை கொண்டு வசியத்தும் நசிஹத்தும் செய்து கொள்கின்றேன் அன்புக்குரியவர்களே அல்லாஹு நல்லடியார்களே முஸ்லிம் உம்மத்திற்கு மிகப்பெரிய ஒரு சவால் இருக்கிறது இந்த நவீன உலகத்திலே நாங்களும் ஒரு சவாலை முன்னோக்கி கொண்டு இருக்கின்றோம் இது ஒவ்வொரு வீடுகளிலும் இருக்கிறது ஒவ்வொரு மஹல்லாக்களிலும் இருக்கிறது அது என்ன சவால் என்றால் சாலிகான பிள்ளைகளை வளர்த்தெடுப்பது என்பது மிகப்பெரிய ஒரு சவால் இன்று திருமணம் பேசுகின்ற தரகர்கள் கூட சொல்றாங்க நல்ல பொடிய மாற பிடிக்க சரியான கஷ்டம் சில பெற்றோர்கள் திருமணம் முடித்து கொடுப்பதற்கு பயப்படுகிறார்கள் பெண் பிள்ளை அந்த காலத்திலே பதினெட்டு பத்தொன்பது வயதிலே திருமணம் முடித்துக் கொடுப்பார்கள் அன்று ஒரு சகோதரிடம் பேசுகின்ற நேரத்தில் அவர் சொல்கின்றார் எனக்கும் ஒரு பெண் பிள்ளை இருக்கிறது இருபத்தி மூணு வயதையும் விட்டது யாருக்கு திருமணம் முடித்துக் கொடுக்கலாம் என்பதில் மிக சங்கடமாக இருக்கின்றேன் ஏனென்றால் நல்ல பிள்ளைகளை தேர்ந்தெடுப்பது என்பது நல்ல ஒரு சமூகத்தை நாங்கள் காண்பது என்பது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது வித்தியாசமாக விளங்கிக் கொள்ளாதீங்க சில மஸ்ஜிதுகளில் அடுத்த நிர்வாகத்திற்கு யார் வர இருக்கிறார்கள் எந்த வாலிபரை போடலாம் என்று கேட்டால் அது கேள்விக்குரியதான் அன்புக்குரியவர்களே அல்லாஹ் நிலையார்களே ஒரு நல்ல சமூகத்தை ஒரு நல்ல குழந்தைகளை உருவாக்குவது என்பதில் மிகப்பெரிய ஒரு சவால் எங்களுக்கு இருக்கிறது நீயத்து வையுங்கள் முடியுமான அளவு என்று ஜும்மால பேசக்கூடிய இந்த மூன்று விடயங்களை நாங்கள் கண் அதிகமாக கவனம் செலுத்துவோம் அல்லாஹு தாலா அதுக்கு நம் அனைவருக்கும் தந்தல்வானாகும் அன்புக்குரியவர்களே அல்லாஹின் நல்லே முதலாவது ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்றால் ஒரு நல்ல பிள்ளையை உருவாக்க வேண்டும் என்றால் பெற்றோர்கள் முன்மாதிரி மிக்கவர்களாக இருக்க வேண்டும் இதில் எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது நாங்கள் எப்படி வாழ்கின்றோமோ அதுதான் எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பிரதிபலனாகும் மறந்துவிடாதீர்கள் ஒரு கவிஞர் சொல்கின்றார் அல் வலது சிற்று அபீகி ஒரு பிள்ளையுடைய வாழ்க்கை இருக்கிறதே தந்தையுடைய ரகசியம் என்கின்றார்கள் தந்தையுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறதோ அதுபோலத்தான் பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் இருக்கும் என்பதில் எவ்வித சந்தேகம் இல்லை பானையில் உள்ளதுதான் அகப்பைக்கு வரும் என்பார்கள் நாங்கள் எப்படி வாழ்கின்றோமோ அந்த வாழ்க்கை தான் அல்லாஹும் இது சத்தியமிட்டு சொல்கின்றேன் என்றையும் உங்களோட பிள்ளையும் வாழப்போகிறார்கள் நாங்கள் முன்மாதிரி மிக்க பெற்றோர்களாக வாழ்ந்து காட்ட வேண்டும் பிள்ளைகளுக்கு மத்தியில் ஒவ்வொரு பிள்ளைகளும் அவர்களுடைய பெற்றோர்களுடைய சரிதை எழுத வேண்டும் எங்களோட வாப்பா இப்படித்தான் வாழ்ந்தார் எந்த வாப்பாட தொழுகை இப்படித்தான் இருந்துச்சு வாப்பா குரான் திலாவத் இப்படித்தான் செய்வார் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நசீபாக்குவான் ஒரு ஜனாசாவில் கலந்து கொண்ட நேரம் ஒரு மஸ்ஜிதில் ஆலிம் இல்லாத ஒரு சகோதரர் பேசினார் அந்த ஜனாசாவாக இருக்கின்றவருடைய மகன் அவர் சொல்கின்றார் என்னுடைய வாப்பாவுடைய சரிதையை நான் எழுதி வைத்திருக்கின்றேன் அவருடைய வாப்பா சொல்லுவாராம் மகன் நான் மௌத்தாகிறதா இருந்தால் வெள்ளிக்கிழமை தான் மௌத்தாகுவேன் அவர் சொல்றார் அந்த மகன் சுபவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு வீட்டுக்கு வந்தவுடன் மாப்பா சூரத்துள் ககுப்பை ஓதுவார் அதிகமான செலவாத்துக்களை சொல்வார் வெள்ளிக்கிழமைகள் செய்வார் இயன்றளவு தான தர்மங்களை செய்துவிட்டு தூங்கிவிடுவார் கொஞ்ச நேரம் பதினோரு மணிக்கு எலும்பி ஜும்மாவுக்கு ரெடி ஆகுவார் நாங்கள் பார்த்தோம் பதினோரு மணியை தாண்டியும் வாப்பா எலும்பல்ல தட்டி பார்த்தால் வாப்பா மௌத்தாக இருக்கிறார் இப்படி எங்களுடைய ஜனாசாக்களிலும் எங்களுடைய மகன் பேச வேண்டும் எங்களுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு தாய் மௌத்தாகினால் அந்த தாயுடைய ஜனாசா வீட்டில் இருக்கின்ற பொழுது மகள் பேச வேண்டும் என்னுடைய தாயுடைய வாழ்க்கையை பற்றி நாங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும் சகோதரர்களே எங்களிடத்தில் பக்குவம் இல்லை எங்களிடத்தில் தொழுகை இல்லை எங்களிடத்தில் நல்ல அமல்கள் இல்லை நல்ல முன்மாதிரி இல்லை நல்ல பிள்ளைகளை ஒரு நாளும் உருவாக்கவே முடியாது நாங்கள் என்ன சொல்றோம் வீட்டில் இல்லை ஊர்லேயும் முன்மாதிரி இருக்கணும் வீட்டில் நல்லா வளர்க்கப்படுகிறார் பிள்ளைகள் நல்லா வளர்க்கப்படுகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள் மஸ்ஜிதுக்கு வார நேரத்தில் அதற்கு சூழ உள்ளவர்கள் அந்த பிள்ளைக்கு முன்மாதிரியானவர்களாக இருக்க வேண்டும் பள்ளிக்குள் வருகிறார்கள் அந்த மஸ்ஜிதில் இருக்கின்ற நிர்வாகிகள் அந்த வாலிபருக்கு அந்த பிள்ளைக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே அல்லாஹ்வின் நல்லடியார்களே முன்மாதிரி ஆக முக்கியம் முன்மாதிரி இல்லாமல் எங்களுடைய பிள்ளைகளுக்கு முன்னால் நல்ல வாழ்க்கை வாழாமல் நல்ல பிள்ளையை ஒரு நாளும் எதிர்பார்க்க முடியாது தேங்காய் மரத்தில் மாங்காவை எதிர்பார்க்க முடியாது மாங்கா மரத்தில் தேங்காவை எதிர்பார்க்க முடியாது நல்லவர்களாக இருந்தால் நல்லவர்களாகத்தான் பிறப்பார்கள் கெட்டவர்களாக நாம் இருந்தோம் என்றால் எங்களுடைய பிள்ளைகளும் அல்லாஹ் பாதுகாப்பானாக கெட்ட பிள்ளைகளாகத்தான் மாறுவார்கள் நாம் தயாராகணும் உமர் அல்லாஹு அவருடைய காலத்தில் ஒரு சகோதரர் வந்தார் தன்னுடைய மகனை பற்றி முறைப்பாடு செய்தார் வாப்பா தன்னுடைய மகனை பற்றி முறைப்பாடு செய்தார்கள் ஏன் மகன் என்னை மதிக்கிறான் இல்லை எனக்கு நோவினை செய்கின்றான் இப்படி சில விடயங்களை உமரதியிலே முன்வைத்தார்கள் உமர் பின் ஹத்தாப் ரவி அல்லாஹூ அன் அவர்கள் அந்த மகனை அழைத்தார்கள் அழைத்துச் சொன்னார்கள் அம தஹாஃபுல்லாஹஃபி ரொக்கூ வாலிதக் உங்களோட வாப்பா உம்மட விஷயத்தில் நீங்கள் அல்லாஹுய் பயப்படக்கூடாதா என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள் ஃபைன் அமின் ஹக்கில் வாலிதி கதா ஒமின் ஹக்கில் வாலிதி கதா உம்ம வாப்பாவுக்கு இப்படி ஹக்குகள் இருக்கிறதே உரிமைகள் இருக்கிறதே என்று விளங்கப்படுத்தினார்கள் உமர் அல் அவங்க சொல்கிறத எல்லாத்தையும் செவிமெடுத்து அந்த வாலிபர் உமரது அல்ல அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டார் அவர் கேட்டாரு அந்த மகன் கேட்டாரு உமரது அல்ல அவங்கள்ட்ட ஹக்குன் நீங்க இவ்வளவு நேரம் உம்மா வாப்பாக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சொல்றீங்க வாப்பா எங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஏதாவது இருக்குதா என்று கேட்டார்கள் உமரது அவங்க மூணு விஷயங்களை சொன்னாங்க அதில் ஒன்று சொன்னாங்க ஒரு நல்ல பிள்ளை உருவாக வேண்டும் என்றால் நல்ல தாயாக ஒரு தாய் இருக்க வேண்டும் அது தாய்க்கு மட்டுமல்ல அது தகப்பனுக்கும் உரித்தானது உம்ம நல்ல பக்குவம் வாப்பா கிட்ட இந்த பக்குவமும் இல்லை என்றாலும் சில நேரம் பிள்ளைகள்கிட்ட அது பிரதிபலனாகும் வாப்பா கிட்ட இருக்கிறது பிரதிபலனாகும் உமரது எல்லாம் அவங்க சொன்னாங்க ஒரு நல்ல தாயை தேர்ந்தெடுக்க வேண்டும் இத்தனை ஆக முக்கியம் மகனுக்கு திருமணம் முடித்துக் கொடுக்கிற நேரத்தில் நல்ல மருமகளை தேர்ந்தெடுப்பது பெற்றோர்களுடைய கடமைகளில் ஒன்று மறந்துடாதீங்க மகனுக்கு திருமணம் முடித்துக் கொடுக்கிற நேரத்தில் நல்ல மருமகளை தேர்ந்தெடு தேர்ந்தெடுப்பது பெற்றோர்களுடைய கடமைகள் ஒன்று மறந்துடாதீர்கள் ஏன் அதற்கு பின்னால் வாழக்கூடிய அதற்கு பின்னால் வரக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல பெற்றோர்கள் உருவா இருக்க வேண்டும் இந்த வாலிபர் சொன்னாரு நெருப்பு வணங்கக்கூடிய ஒரு கருப்பின பெண் என்று சொன்னார்கள் உமரது எல்லா அவங்களுக்கு கோபம் வந்துவிட்டது உமர்ல்லா அவங்க என்ன செய்தார்கள் என்றால் அந்த வாலிபரை வாலிபருடைய தகப்பனாரை அழைத்து சொன்னார்கள் செய்கிறார் என்று முறைப்பாடு செய்வதற்கு நீங்கள் என்னிடத்தில் வந்திருக்கின்றீர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள் உங்களைய அவன் நோவினை செய்யறதுக்கு முன்னால நீங்க அதை புள்ளே நோவினை செஞ்சிட்டீங்க அதனால் அன்புக்குரியவர்களே அல்லாஹுவின் நல்லார்களே நல்ல ஒரு சமூகத்தை உருவாக்க என்றால் நல்ல குடும்பமாக வாழ்ந்து காட்டுவோம் கணவன் மனைவி நல்லா வாழ்ந்து காட்டுவோம் பிள்ளைகள் பேசணும் கணவன் மனைவியின் உறவை பற்றி என் உம்மா பாப்பாம் எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமா அல்லாஹ் என்னை உங்களை மன்னிக்கணும் பாதுகாக்கணும் எங்களோட பிள்ளைகளுக்கு வரலாற பேசுறதுக்கு நாங்கள் உட்டுட்டு போகாம இருந்தோம் என்றால் நாங்க வரலாறு பேசணுமே எங்கட புள்ளிகள் எங்கட வரலாறு பேசணும் ஆனா இன்னைக்கு என்னன்னா எங்களை பத்தி வரலாறு பேசுற அளவுக்கு எங்கட வாழ்க்கையில் ஒன்றும் இல்லை ரெண்டாவது அன்புக்குரியவர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்றால் கட்டாயமாக பெற்றோர்களிடத்தில் இருக்க வேண்டிய இரண்டாவது தன்மை தான் பிள்ளைகளுக்கு துவா செய்யணும் துவா செய்யக்கூடிய பெற்றோர்கள் உருவாக வேண்டும் குரான் என்ன சொல்லுது உங்களோட உம்ம வாப்பாக்கு நீங்கள் எப்படி துவா செய்யணும் ரொப்பன ரொபிர் ஹெம்ஹுமா கமா ரொப்பையான் நீ உயிரோடு இருக்கின்ற பொழுதும் பெற்றோர்களுக்கு துவா செய்யுங்கள் பெற்றோர்கள் மரணித்து இருந்தாலும் அவர்களுக்கு இந்த துவாவை செய்து கொண்டே இருங்கள் அன்புக்குரியவர்களே அந்த துவாவை நாங்கள் மௌத்தாகிறதுக்கு முன்னாலோ மௌத்தானதுக்கு பின்னாலோ எங்களோட பிள்ளைகள் கேட்கோணும் என்றால் எ பிள்ளைகளுக்கு நாங்கள் துவா செய்யணும் கடைசி தடவை துவா செஞ்சிருக்கிறேன் எப்ப துவா செஞ்சிருக்கிறேன் சொல்லுவாங்க உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க எப்ப துவா செய்யணும் என்றால் உங்களோட பிள்ளை உங்களோட மனைவியுடைய வயிற்றில் இருக்கின்ற பொழுதே நீங்க துவாவை ஆரம்பிக்க வேண்டும் எப்படி துவா கேட்கணும் அதையும் சொல்லுகிறார்கள் சொல்லுவாங்க சில துவாக்கில் சொல்லுவாங்க அதில் ஒன்றுதான் அல்லாஹு மருசுக்குனி வலதன் சாலிஹன் தக்கியன் ஜக்கியன் பிலா நுக்குசானின் வலா ஜியாதா உலமாக்கல் எழுதியிருக்கிறாங்க எப்படி யா அல்லா என்ற பிள்ளைய சாலிகான பிள்ளைய ஆக்கியல்வானாக சாலிகான பிள்ளைகள் தான் நமக்கு துவா செய்வார்கள் சாலிகான பிள்ளைகள் யாரெல்லாம் சாலிகான பிள்ளைகள் ஆக்கியல்வாயாக தகையன் இையச்சமுள்ள பிள்ளைகளாக வால உடம்பல எந்த குறைவும் இல்லாமல் எந்த கூடுதலும் இல்லாமல் அழகான புள்ளை தந்தர்வாயாக என்று ஒவ்வொரு பெற்றோர்களும் தாயுடைய வயிற்றில் இருக்கின்ற பொழுதே துவா செய்யணும் என்று சொல்லுவாங்க திட்டமிடணும் யூதர்கள் தாயுடைய வயிற்றில் இருக்கிற நேரத்தில் அதற்கான திட்டமிடுவார்கள் எங்கள்கிட்ட என்ன திட்டம் இருக்குது ஒரு ஆம்பளை புல்ல அல்லது ஒரு பொம்பளை புல்ல சிலவங்களுக்கு நீ ஏத்து அட முடிச்சு பத்து வருஷம் ஆகிட்டே அஞ்சு வருஷம் ஆகிட்டே ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்களே இதுக்கு ஒரு புள்ள பிப்போம் இல்ல சகோதரர்களே எனக்கு துவா செய்யக்கூடிய பிள்ளையை நான் உருக்கு உருவாக்க வேண்டும் அதற்காகவும் என்ன துவா செய்ய வேண்டும் ஜக்கர் அலி இஸ்லாம் எப்படி துவா கேட்டார்கள் இந்த துவாவை பாடமாக்குங்கள் தூய்மையான மனமான அழகான ஒரு பிள்ளை எனக்கு வாரிசாக தந்தருள்வாயாக இப்ராஹிம் அலிஹலாம் எப்படி துவா செய்தார்கள் தொழுகி நிலைநாட்டக்கூடியவர்கள் ஆக்கியல் வாயாக எத்தனை பேர் பிள்ளையுடைய தொழுகிக்கு துவா செஞ்சிருக்கிறோம் எக்ஸாம் வந்து அவங்க துவாவை பார்க்க சுபானல்லா பெற்றோர்களுடைய துவாக்கள் எக்ஸாம் உடைய காலத்தில் பெரிய அவுரியாக்கள் மாதிரி அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய ஆகப்பெரிய பணி அந்த பிள்ளைகளுக்கு துவா செய்கிறது ஒரு தவாவுடைய புகழ் சூழல் இருக்கின்ற பொழுது ஒரு ஒரு வயோதிபர் பொதுவாக வயோதிபர்கள்ட்ட பல தத்துவங்கள் இருக்கும் அவரிடத்தில் போய் அவர் நீண்ட நேரம் தொழுகைக்கு பின்னால் துவா கேட்பார் நீண்ட நேரம் துவா கேட்பார் ஃபர்தான தொழுகைக்கு பின்னால் நீண்ட நேரம் துவா செய்து கொண்டிருப்பார் நான் அவரிடத்தில் போய் பணிவாக கேட்டேன் நீண்ட நேரம் துவா செய்கிறீங்களே ஏதாவது எங்களுக்கும் சொல்லித்தாங்களே நாங்களும் கேட்க நான் மூணு துவாக்களை கேட்குறேன் அல்லாஹ்விடத்தில் மூணு துவாக்களை எப்பவும் அல்லாஹ்விடத்தில் கேட்பேன் முதலாவது அல்லாஹ் கடனாளியாக என்னை மௌத்தாக்கிடாதே ரெண்டாவது அல்லா நான் செய்த பாவங்களுக்கான தௌபாவை உன்னிடத்திலே கேட்டு அதை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு முன்னால் என்னை மூத்தாக்கிடாதே சொல்லிவிட்டு சொன்னார்கள் இதை விட மிக நீண்ட நேரம் ஏண்ட பிள்ளைகள் எனக்கு இத்தான் செய்யணும் எனக்கு வழிபடணும் என்னை என்னுடைய என்னுடைய கடமைகளை நிறைவேற்றணும் என்று நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு துவா செய்வேன் என்றார்கள் சொல்லிவிட்டு சொன்னார் ஏண்ட கடமைகளை அவர் நிறைவேற்றினால்தான் அவருடைய அல்லாஹுடைய கடமைகள் அந்த பிள்ளைகள் நிறைவேற்றும் எனக்கு சுக்குர் செய்தால் தான் அந்த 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 அல்லாஹுவை அந்த பிள்ளைகள் சுக்குர் செய்வார்கள் என்னுடைய பிள்ளைகளுக்கு நீண்ட நேரம் நான் துவா செய்வேன் என்றார்கள் மறந்துடாதீங்க சகோதரர்களை அதிகமாக பிள்ளைகளுக்கு துவா செய்யுங்கள் இன்றைக்கு காலங்கள் மிக மோசமானது நல்லா வளர்த்த வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் கூட வழி தவறி போகிறார்கள் மிகப்பெரிய ஆயுதம் துவா நேரம் ஒதுக்குங்கள் தகஜத்துடைய நேரம் ஆக முக்கியமானது பிள்ளைகளுக்காக நீ பிரார்த்தியுங்கள் யா சில பதுவா பதுவா ஹலாலாக அந்த பிள்ளையை பெற்றெடுத்து அந்த பிள்ளைக்கு சொல்லுவாங்க நீ ஒரு ஹராம் குட்டி அல்லாஹ் மன்னிப்பானா ஹலாலாக பெற்றெடுப்பார்கள் ஆனால் மோசமான வார்த்தையை பாய்ப்பார்கள் சில பெற்றோர்கள் கோபம் வந்தால் என்ன செய்வார்கள் பிள்ளைகளை பார்த்து நீ ஒரு நாளும் உருப்பட போறில்லை நீ திருந்த மாட்டாய் சில பிள்ளைகள் தவறு செய்கிற நேரத்தில் அந்த நேரத்தில் நீங்கள் அல்லாஹுடத்தில் பிரார்த்தியுங்கள் யா ல்லா என் பிள்ளை தெரியாம செஞ்சிட்டான் என் பிள்ளை நீ மன்னிச்சுக்கோ சாலிகான புள்ளை ஆக்கியல் வாயாக என்று அந்த பிள்ளைகள் தவறு செய்கிற நேரத்தில் துவா கேட்டு பாருங்கள் பிரதி பலன் நிச்சயமாக கிடைக்கும் சொன்னாங்க ரசூலுல்லாஹி சல்லாஹ் வலைவு செல்லம் மூன்று துவாக்கள் இருக்கிறது அந்த மூன்று துவாக்கள் அல்லாஹூடத்தில் திரையில்லாமல் கபூல் செய்யப்படுகிறது அதிலே ஒன்று சொன்னார்கள் பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கேட்கின்ற துவா அல்லாஹூடத்தில் திரையில்லாமல் ஆகிறது நேரம் ஒதுக்குங்க சகோதரர்களே ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு துவா செய்யுங்கள் அல்ல அப்படிப்பட்டவர்களாய் நம்ம நம் அனைவரை மாக்கிருள்வானாகும் மூன்றாவது நாங்கள் மௌத்தாகிற நேரத்தில் எங்களோட பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய ஒரு வராச சொத்தாக தீனை விட்டுட்டு செல்வோம் நாங்கள் ஓதுகிற குரான் எங்களோட பிள்ளைகள் பெரிய வராசத்தாக எடுத்துக்கொள்ளணும் நாங்கள் செய்கிற தான தர்மங்கள் எங்களுடைய பிள்ளைகள் மிகப்பெரிய ஒரு வராசத்தாக எடுத்துக்கொள்ளணும் அனந்தர சொத்தாக எடுத்துக்கொள்ள வேண்டும் எங்களுடைய தொழுகைகள் எங்களுடைய திக்கர்கள் எங்களுடைய அவுராதுகள் எங்களுடைய பணிவு எங்களுடைய நல்ல குணங்கள் இவை அனைத்தும் எங்களுடைய பிள்ளைகள் நல்ல அனந்தர சொத்தாக எடுத்துக்கொள்வதற்கான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து விட்டு மூத்தாகுவோம் சில வாப்பமாருக்கு சரியான கவலை என்ன மூத்த மகன் இன்னும் செட்டில் ஆக இல்லையே வாழ்க்கையில அவருக்கு ரெண்டு மூணு கடை இருக்குது ஊடன்னு கெட்டாமல் இருப்பார் வாப்பா நினைக்கிற மகன் இன்னும் செட்டில் ஆக இல்லையே மகள் இன்னும் செட்டில் ஆக இல்லையே எங்களுக்கு கவலை வரணும் ஏன் மகன் இன்னும் சுபகு தொலைமை சுபகுடைய தொழுகை தொலாமல் இருக்கிறானே தகஞ்சத்துடைய தொழுகை தொலாமல் இருக்கிறானே எத்தனை பிள்ளைகள் வீட்டிலே குரான ஒதுகிறார்கள் இந்த கவலை பெற்றோர்களிடத்தில் வர வேண்டும் உமர் அப்துல் அசீஸ் ரஹ் நான் நினைக்கிறேன் முப்பத்தொம்பது வயசில் மௌத்தானாங்க நேர்த்தியான நீதமான ஆட்சி அவங்க சக்கராத்தில் இருக்கிற நேரம் சில மக்கள் வந்து அவரிடத்தில் சில கேள்விகள் கேட்டாங்க கேட்டாங்க மத தரத்தலி அபு நாய்கையா உமர் உமர் அப்துல் அசீஸே நீங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கு என்ன விட்டு செல்றீங்க சில பிள்ளைகளும் சொல்றேன் எங்கள்ட அம்மா எங்களுக்கு ஒன்றும் செய்ய இல்லையா எங்களையே கை காலை வச்சு நல்லா வளர்த்தெடுத்ததே பெரிய அருள் சாப்பிட தந்ததே பெரிய அருள் முஸ்லிமாக வாழ வச்சதே பெரிய அருள் இப்படி எல்லாம் அருள் எல்லாம் கிடைச்சிட்டு சில பிள்ளைகள் சொல்றாங்க எங்கட பாப்ப எங்களுக்கு என்ன செஞ்சுக்கு ஒன்றும் செய்யல அப்படி கேட்காதீங்க இமானோடு இருக்கிறோமே இதுதான் மிகப்பெரிய அருள் உமர்ம அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹ் அலியா அவங்க சொன்னாங்க தரத்துலகும் தக்குவல்லாஹ் என்ற புள்ளைக்கு புள்ளைகளுக்கு அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை நான் கொடுத்து விட் கொடுத்து விட்டு செல்கிறேன் நான் அல்லாஹுடைய பயம் இருக்கேன் என்ற புள்ளைகளுக்கு சொல்லிவிட்டு சொன்னாங்க ஃபையங்கு சாலேஹின அல்லாஹு தல ஓஹோ எத்தவ அல்ல சாலிகேன் புள்ளைகள் சாலிகான பிள்ளைகளாக இருந்தால் அந்த பிள்ளைகளை அல்லாஹ் பொறுப்பெடுக்கிறான் என்று அல்லாஹ் வாக்களித்து விட்டான் அல்லாஹ் பொறுப்பெடுப்பான் சொல்லிவிட்டு சொன்னார்கள் அந்த பிள்ளைகள் பிள்ளைகள் இல்லை என்றால் பலன் அத்துருக்கம் இல்லா பாவத்தை அல்லாவுக்கும் மாற்றம் செய்வதற்கு அவர்களுக்கு நான் என்னதுக்கு பணத்தை சேகரித்து வைக்கணும் என்று சொல்லிவிட்டு மௌத்தானாங்க சம்பவத்தை கொஞ்சம் ஆழமா செய்வானா விளக்கங்களை நசீபாக்குவானா வரலாற்று ஆசிரியர் எழுதுறாங்க அப்துல் அசீஸ் ரஹ் அவங்க மௌத்தாகிற நேரம் அவங்களுக்கு பதினோரு பிள்ளைகள் அவங்க சொத்து என்ன வெறுமனே பதினெட்டு தீனார்கள் மட்டும்தான் பதினெட்டு தீனார் ஒரு ஆட் ஒரு அரச சபையில் இருந்த ஒருவருடைய பதினோரு பிள்ளைகளுக்கும் எதை விட்டுட்டு செல்றாரு வெறுமனே பதினெட்டு தீனார் தான் அதில் உலமாக்கல் எழுதுறாங்க கஃபன் செய்யறதுக்கு அஞ்சு தீனாரும் அவருடைய கபரை வாங்குறதுக்கு அந்த காலத்தில் அந்த இடத்தை பணம் கொடுத்து வாங்க வேண்டும் அந்த பணம் கொடுத்து வாங்குவதற்கு நாலு தீனார்களும் செலவழிக்கப்பட்டது வெறுமனே ஒன்பது தீனார்களை தான் அந்த பதினோரு பிள்ளைகளுக்கும் பகிர்ந்து அளிக்கப்பட்டது என்று சொல்லிவிட்டு அந்த வரலாற்று ஆசிரியர் அதுக்கு பின்னால் இன்னொரு விடயத்தையும் குறிப்பிடுகிறார் அதே காலத்தில் வாழ்ந்த ஹிசாமி அப்துல் மலிக் ஒரு அரசன் இவருக்கும் பதினோரு பிள்ளைகள் அவர் மௌத்தாகிற நேரத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு லட்சம் தீனார்களை வச்சுட்டு அவர் மௌத்தாகிறார் மௌத்தாக போல நினைங்க நான் மௌத்தாகினா ஏண்ட புள்ள எனக்கு துவா செய்யுமா சந்தோஷமாக மௌத்தாகுங்க அஞ்சு பிள்ளைகள் இருக்கிறதா அந்த அஞ்சு பிள்ளைகளும் முன்னுக்கு வந்து அந்த அஞ்சு பிள்ளைகளையும் பார்த்து கொண்டு நீங்கள் மனம் திருப்தி அடைறீங்க அலமதுல்ல நான் மௌத்தாகினால் இந்த பிள்ளைகள் என்னென்ன கைய எனக்காக நீ கையேந்தும் அல்லாஹுடத்திலே மன்றாடும் என்பது உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மன நிம்மதியோடு மௌத்தாகுங்கள் கபூரில் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் சொன்னாங்க ரசூல்லாஹி சல்லாஹ் அலைவசல்லம் ஒரு மனிதன் மௌத்தாகினால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா அமல்களும் துண்டிப்பு பெற்றுவிடும் ஒரே ஒன்றே ஒன்று மூணு மூணு விஷயங்களை சொன்னார்கள் அதிலே ஒன்று சொன்னார்கள் வலதுன் சாலிஹன் எது உலகு உம்மாக்கு வாப்பாக்கு துவா செய்யக்கூடிய சாலிகான பிள்ளைகளுடைய துவாக்கள் கபர் மஷர் எல்லாத்துலேயும் கிடைக்கும் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹ் அலி அவங்க மௌத்தாகிற நேரம் என்னத்தை வச்சுட்டு போனாங்க வெறுமனே பதினோரு தீனா பதினெட்டு தீனார்கள் அதில் ஒன்பது தீனார் அவருடைய கபருக்கும் கஃபனுக்கும் போய்விட்டது ஒன்பதே ஒன்பது தீனார் தான் பதினோரு பிள்ளைகளும் பகிர்ந்து கொண்டார்கள் அதே காலத்தில் சமகாலத்தில் வாழ்ந்த ஹிசாமி அப்துல் மலிக்குடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லட்சம் தீனார் கிடைக்கப்பட்டது அவர் சொல்றாரு அல்லாஹும் இது சத்தியமாக ஒரே நாளிலே உமர் பின் அப்துல் அசீசுடைய பிள்ளைகளையும் நான் பார்த்தேன் ஹிஷாமி பின் அப்துல் மலிக்குடைய பிள்ளைகளையும் பார்த்தேன் உமர் பின் அப்துல் அசீசுடைய ஒரு பிள்ளை அல்லாஹுடைய பாதையில் நூறு ஒட்டகம் தர்மம் செய்கிற அளவுக்கு அல்லா வசதியை கொடுத்தான் சுபகான் அல்லா அல்லாஹ் மீது சத்தியமாக நான் என்னுடைய கண்களினால் பார்த்திருக்கிறேன் ஹிஷாமி அப்துல் மலிக்குடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லட்சம் கிடைச்சது அந்த பிள்ளைகள் சூக்குகளுக்கு முன்னால கடை தெருவுகளுக்கு முன்னால மஸ்ஜிதுகளுக்கு முன்னால யாசகம் கேட்கக்கூடியவர்கள் மாத்திட்டான் ஏன் அவர்கள் தீன கொடுத்து விட்டு மௌத்தானார்கள் இவர்கள் துன்யாவை மட்டும் கொடுத்தார்கள் பிள்ளையாக விளங்கி கொள்ளாதீர்கள் தீனையும் கொடுங்கள் துன்யாவையும் கொடுங்கள் ரெண்டும் இருக்குதா சந்தோஷம் தீனை கொடுக்கவில்லை துன்யாவை மட்டும் நீங்கள் கொடுத்து விட்டு மௌத்தாகினால் நிச்சயமாக தோல்வியே தான் தோல்வி அன்புக்குரியவர்களே அல்லாஹின் நேரடியார்களே இந்த மூணு விஷயங்களில் ஏலுமானவரை கவனம் செலுத்துவோம் உள்ள நல்ல சமூகத்தை உருவாக்கலாம் முதலாவது குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் திருமணம் முடிக்கிருக்கிறவர்கள் இருக்கிறவர்கள் தன்னுடைய மனைவி அழகாக தேர்ந்தெடுங்கள் மகளுக்கோ மகனுக்கோ திருமணம் முடித்து கொடுக்க காத்திருக்கின்றவர்கள் நல்ல மாப்பிள்ளையும் நல்ல மனப்பெண்ணையும் தேர்ந்தெடுப்பது உங்கள் மீது கடமை ரெண்டாவது ஒரு பிள்ளைகளுக்கு கட்டாயமாக பெற்றோர்கள் மீது இருக்கிற விஷயம்தான் அந்த பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் துவா செய்யணும் மறந்துடாதீர்கள் சந்தர்ப்பம் கிடைத்தால் இயன்ற அளவு துவா செய்யுங்கள் எங்களுக்கு கஷ்டமான வெறுப்பான ஒரு நேரம் வாழுற நேரத்தில் நாங்கள் பதுவாய்க்கு ஆளாகிற நேரத்திலும் துவாவை கையாளுங்க அது திருப்திகரமான முறை அந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கும் மூன்றாவது மௌத்தாகிறதுக்கு முன்னால அந்த பிள்ளைகளுக்கு வராசத்தாக தீனையும் மார்க்கத்தையும் குரானையும் விட்டுட்டு சென்றால் நாங்கள் மௌத்தாயினா கபூரில் எங்களுக்கும் நல்ல செய்திகள் வந்து கொண்டே இருக்கும் பாவம் செய்யக்கூடிய அநியாயம் செய்யக்கூடிய பாமங்கள் நிறைஞ்ச பிள்ளைகளை வச்சுட்டு மௌத்தாகினா இருக்குமா நிம்மதிக்குமா நிம்மதிக்காது அல்லாஹ் அந்த சூழலில் எங்கள் அனைவரையும் பாதுகாப்பானாக யாழ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக தாய் தந்தைகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக எங்களுடைய பிள்ளைகளுக்கு கண்குறிச்சியான பிள்ளைகள் ஆக்கல்வாயாக நாங்கள் மரணித்தால் அந்த பிள்ளைகளுக்கு கையேந்தக்கூடிய பிள்ளைகள் ஆக்கல்வாயாக நல்ல ஜோடிகளாக வாழ்ந்துவிட்டு மொத்தாவுக்கு தோஃ செய்வாயாக நல்ல அமல்கள் செய்வதற்கு ஆசையை தந்தாரல்வாயாக பாவத்தின் மீது வெறுப்பை தந்தல்வாயாக பலா முசிமத்துகளில் இருந்து பாதுகாப்பாயாக கண்ணுரை விட்டும் பாதுகாப்பாயாக ஆரோக்கியமான வாழ்க்கையை நசிவாக்குவாயாக கடன் இல்லாத மௌத்தை நசீப் பாக்குவாயாக கடன் இல்லாத மௌத்தை நசீப் நாங்கள் செய்த பாவங்களுக்கு தௌபா கேட்பதற்கு முன்னால் எங்களுடைய ரூ கழட்டப்படுவதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக நல்ல சமூகத்திற்கு முன் உதாரணமாக மனிதர்களாக வாழ்ந்துவிட்டு மௌத்தாகுவதற்கு எம் அனைவருக்கும் தோஃபி செய்வாயாக வாஹர் தவானா அந் அஹம்து இல்லாஹ்